லேடிஸ் முதல் பரிசு ஆனந்தி, இரண்டாவது பரிசு நிரஞ்சனா,
கொஞ்சம் நீங்க கொஞ்சம் தள்ளி நின்னீங்கன்னா
மூணாவது பரிசு பிரியங்கா.
கூப்பிடும்போது வரல, கொஞ்சம் லாஸ்ட்ல கூப்பிடுவாங்க.
நிரஞ்சனா, நிரஞ்சனா வாங்க.
மியூசிக்கல் சேர் கேர்ள்ஸ் முதல் பரிசு ரம்யா,
ரம்யா.
இரண்டாவது பரிசு தர்ஷினி,
தர்ஷினி, தர்ஷினி வாங்க.
மூணாவது பரிசு ருக்மணி.
ருக்மணி, ரைட்.
மியூசிக்கல் சேர் பாய்ஸ் முதல் பரிசு பிரேம்குமார், இரண்டாவது பரிசு விஜய்,
பிரேம்குமார், பிரேம்குமார். விஜய்.
டி விஜய், மூணாவது பரிசு ஹரி.
ஹரி.
எல்லாரும் ஒரு வாட்டி ஜோரா கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க. அடுத்த போட்டி பிரிக் ரேஸ் கேர்ள்ஸ் முதல் பரிசு சுகப்பிரியா, இரண்டாவது பரிசு அபிராமி,
அபிராமி, அபிராமி.
மூணாவது பரிசு தர்ஷினி.
தர்ஷினி, வா. ரைட்.
பிரிக் ரேஸ் பாய்ஸ் அடுத்த போட்டி முதல் பரிசு அஸ்வத் மோகன், இரண்டாவது பரிசு பிரேம்குமார், மூணாவது பரிசு ஜீவன். பிரிக் பேலன்ஸ் ஆண்கள் முதல் பரிசு பி டி மணிராஜன்,
மணிராஜன், மணிராஜன் வாங்க.
இரண்டாவது பரிசு நாகேஸ்வரன்,
நாகேஸ்வரன், நாகேஸ்வரன் வாங்க. அடுத்து
மூணாவது பரிசு நரேஷ்.
யாரு?
நரேஷ்.
நரேஷ், நரேஷ். Okay okay.
நல்லா கை தட்டுங்க எல்லாரும், ஒரு வாட்டி ஜோரா கை தட்டுங்க. பிரிக் பேலன்ஸ் போட்டி பெண்கள் முதல் பரிசு சாந்தி.
சாந்தி,
கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க. இரண்டாவது பரிசு சுபலட்சுமி,
சாந்தி, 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 சாந்தி. அடுத்து சுபலட்சுமி வாங்க.
மூணாவது பரிசு ராணி.
ராணி வாங்க, ராணி, ராணி வாங்க.
எல்லாரும் ஒரு வாட்டி நல்லா கை தட்டுங்க.
சரி சரி.
அடுத்த போட்டி பிரிக் ரேஸ் பெண்கள். முதல் பரிசு புனிதா.
புனிதா, புனிதா யாரு? வாங்க புனிதா.
இரண்டாவது பரிசு வனஜா.
வனஜா வாங்க.
எம் வனஜா.
வனஜா.
மூணாவது பரிசு கீதா.
புனிதாவா? வனஜா. மூணாவது?
மூணாவது பரிசு கீதா.
கீதா.
எல்லாரும் ஒரு வாட்டி ஜோரா கை தட்டுங்க. அடுத்த போட்டி பிஸ்கெட் ஈட்டிங் கிட்ஸ். தர்ஷன் முதல் பரிசு, அபிஷா இரண்டாவது, மூணாம் பரிசு ரம்யா.
அவ்வளவுதானா?
அண்ணா, இங்க பாருங்கண்ணா. அண்ணா, இங்க பாருங்கண்ணா. அண்ணா, அண்ணா,
Lucky draw woman Selvarani.